Kamadhenu நேயர்களுக்கு வணக்கம். ப்ளஸ் 2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும்போது நிறைய பேருக்கு Medicine அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வந்து இருக்கும். ஈவன் Neet வந்ததுக்கப்புறமே கூட டாக்டராகி சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, கனவு பெற்றோர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி போகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு Medicine என்ன மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணும்? சப்போஸ் நம்மளுக்கு Neetல பாஸ் பண்ணி நம்மளுக்கு விருப்பப்பட்ட எம்பிபிஎஸ் கிடைக்கல அப்படின்னா அதை தாண்டி என்ன மாதிரியான சாய்ஸஸ்லாம் வந்து இன்றைக்கி நமக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Neet அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கேள்வியாகவும் மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்க விஷயமாகவும் தமிழகத்தில் நம்மளால் பார்க்கப்படுதுங்க. எம்பிபிஎஸ் படிப்பு அப்படிங்கிறது பல குடும்பங்களின் கௌரவமாக இன்னைக்கு இருக்கு. நான் தான் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், நான் ஆக முடியல, என் பிள்ளைங்களையாவது டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு பிள்ளைகள் மீது உள்ள அதீத அன்பின் காரணமாக, அக்கறையின் காரணமாக, இன்னும் சொல்ல போனால் டாக்டர் ஆனால் என் பிள்ளை நல்லா வந்துடும், டாக்டர் ஆனால் என் குடும்பத்துக்கு கௌரவம் அப்படின்னு பல குடும்பங்களில் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ 9ஆம் வகுப்பு படிக்கிறதே Neet கோர்ஸை போட்டு கிராஷ் கோர்ஸ் போட்டு கசக்கி புழிஞ்சு நீ +1 +2ல +1 +2 with NEET coaching, +1 +2 with JEE கோச்சிங்னு night 11 மணிக்கு படிக்க வச்சு காலையில் 4 மணிக்கு தட்டி எழுப்பி விட்டு படிக்க வச்சு ஒரு ஒரு 3-4 ஆண்டுகள், ரொம்ப குறிப்பாக +1 +2 2 வருஷம் அந்த குழந்தைங்க நிறைய சித்திரவதைப்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. எம்பிபிஎஸ் உண்மையிலேயே கௌரவமான சேவை அளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான படிப்பு, ஒரு வேலை அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஆனால் வெறும் எம்பிபிஎஸ் மட்டும்தான் படிப்பா, எம்பிபிஎஸ் கிடைச்சா படிங்க, எம்பிபிஎஸ் கிடைக்கலன்னா வேற ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு சொல்றது தான் காமதேனுவோட இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். சரி, எம்பிபிஎஸ் படிக்கணும்னா எங்கெல்லாம் தயாராகணும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எம்பிபிஎஸ் படிக்கணும்னா Neet எக்ஸாம் எழுதியா மட்டும்தான் எம்பிபிஎஸ்குள்ளார போக முடியும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1,35,000 பேர் ஒரு வருஷத்துக்கு Neet எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த 1,35,000 பேரில் ஒரு கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு தாங்க சீட்டே கிடைக்கும். அந்த 10,000 பேர் என்ன அடிப்படையில் கிடைக்கும் தெரியுங்களா? 720 மார்க்குக்கு Neet எழுதுறோம் இல்லையா, அதில் யார் ஹையஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்கன்ற அடிப்படையில் ஃபர்ஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட 5500 சீட்டு அரசு கல்லூரிகள் இன்னைக்கு தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்பில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் மருத்துவக் கல்லூரிகள் நிறையா இருக்குது, அரசு மருத்துவக் கல்லூரிகள் நிறையா இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மட்டும் கிட்டத்தட்ட 5500 சீட்டு இன்னைக்கு ஒரு ஒரு வருஷம் அவைலபிளாக இருக்குது. அந்த 5500 சீட்டுக்கு என்ன ஃபீஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஹாஸ்டல் இல்லாமல் ஃபீஸுன்னு போனீங்கன்னா ஜஸ்ட் வருஷத்துக்கு 20-25,000 ரூபா தான். ஹாஸ்டலோட சேர்த்து ஹாஸ்டல் அதர் எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாம் சேர்த்து வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாயில 1 லட்சம் ரூபாயிலேருந்து 1,10,000 ரூபாயில அரசு கல்லூரியில் ஒரு மாணவரால் எம்பிபிஎஸ் படிச்சிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் சிஸ்டம் தமிழகத்தில் இன்னைக்கு இருக்குங்க. அப்போ ஒருவேளை எம்பிபிஎஸ் படிக்கணும்னா நல்ல மார்க் எடுத்து நீங்கள் 1,35,000 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா Neetல, 1,35,000 பேரில் நீங்கள் டாப் 5,500 ரேங்க்ல வர முடியுதுனாக்கா உங்களால் கவர்மெண்ட் கல்லூரியில் சேர முடியும். ரெண்டாவது, அரசு தனியார் கல்லூரியில் அரசு ஒதுக்கீடு. முதல்ல என்ன பார்த்தோம், பியூர் கவர்மெண்ட் காலேஜ் வருஷத்துக்கு 1 லட்சம் ஃபீஸு. ரெண்டாவது தனியார் கல்லூரியில் அரசு ஒதுக்கீடு. தனியார் கல்லூரியில் அரசு ஒதுக்கீடு போகும்போது இன்க்ளூடிங் ஹாஸ்டல் ஒரு 4-5 லட்சம் ரூபாயிலேருந்து 7 லட்சம் ரூபா வரைக்கும் கட்டணங்களில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நீ கல்லூரிகள் ஹாஸ்டலோட சேர்த்து இருக்குன்றனால நீங்கள் ஒரு 4.5 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் கட்டணம்னு வச்சுக்கலாம். இது தனியார் கல்லூரி. ஆனால் இந்த கவுன்சிலிங் அரசு கவுன்சிலிங் வழியாக தான் வரும். அந்த மார்க் கவர்மெண்ட் காலேஜ் ஃபுல் ஆயிட்டுன்னா அடுத்து கவர்மெண்ட் காலேஜ் எடுத்து முடிச்சிட்டாங்க 5100 பேர்னா அடுத்து தனியார் கல்லூரியில் அரசு கோட்டா வரும். மூணாவது கேட்டகரி தனியார் கல்லூரியில் தனியார் கோட்டா, அதாவது பிரைவேட் காலேஜஸில் மேனேஜ்மெண்ட் கோட்டா. பிரைவேட் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகும்போது ஒரு 12லேருந்து ஒரு 16 லட்ச ரூபா வரைக்கும் வருஷ ஃபீஸ். இன்னும் ஒரு சில காலேஜில் 18 லட்ச ரூபா வரைக்கும் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 12லேருந்து 18 லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சாதான் பிரைவேட் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒரு பையனால் சேர முடியும். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் Neetல கிட்டத்தட்ட முதல் கம்யூனிட்டி வைஸ் நான் சொல்கிறேங்க, கம்யூனிட்டி வைஸ் எடுத்துட்டு டாப்பில் ஒரு 5100 பேர் இருக்கிறவங்க கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறவங்க தனியார் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டாவில் சேர்றாங்க. மூணாவது தனியார் கல்லூரியில் தனியார் quota management private college management கோட்டாவில் சேர்றாங்க. நாலாவது டீம்டு யூனிவர்சிட்டி. டீம்டு யூனிவர்சிட்டிக்கு தனி கவுன்சிலிங் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 22 லட்சம் ரூபாயிலேருந்து 28, 29 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு வருஷ ஃபீஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போது ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 28, 29 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு வருஷ ஃபீஸ்க்கு வெவ்வேறு கட்டமாக எம்பிபிஎஸ் படிப்புகளை பார்க்க முடியுது. அப்போது 1 லட்ச ரூபா ஃபீஸு இன்னைக்கு எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியும். ஒரு விவசாய கூலி தொழிலாளி கூட ஒரு எம்பிபிஎஸ் கிடைக்குதுன்னா கடன் வாங்கி படிக்க வச்சிட முடியும், பிரச்சனை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு பிரைவேட் காலேஜ் கவர்மெண்ட் கோட்டா போகணும்னா ஒரு 4.5 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா வரும்னா அதுவே எல்லா ஃபேமிலியும் அஃபோர்ட் பண்ண முடியுமான்னு தெரியாது. அதுக்கப்புறம் பிரைவேட் காலேஜ் டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாம் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. டீம்டு யூனிவர்சிட்டிலாம் ஒரு பணக்கார வீட்டு குழந்தைங்க தான் படிக்க முடியும். அப்போ Neet வழியாக Neetல எவ்வளவு மார்க் எடுக்கிறோம், இது எதை மாணவர்கள் மைண்டில் வச்சுக்கணும்னா, நீங்கள் 1,35,000 பேரில் ஒரு டாப் 6,000 7,000 பேரில் வர்றதுக்கு உங்களால் போட்டி போட்டு அந்த மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா தான் நீட்டுக்குள்ளார ஜெயிச்சு வர முடியுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கட்டமைப்பை புரிஞ்சுக்கிட்டா எவ்வளவு எஃபர்ட் போட்டு இந்த Neet எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கு, எவ்வளவு படிக்க வேண்டியிருக்குன்றதை பண்ணலாம். அப்போ எம்பிபிஎஸ் பிடிச்சிருக்குன்னா இதை எடுத்துக்கலாம். ஒரு வேளைங்க நான் ட்ரை பண்ணேன், Neet எழுதுனேன், மார்க் கம்மியாயிடுச்சு, என்னால் எடுக்க முடியல, என்ன செய்யலாம்? ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இல்லை சார் எனக்கு உண்மையிலே எம்பிபிஎஸ்னா ரொம்ப பிடிக்கும், நான் எம் சோ பேஷனேட்டட் சார், ஒரு டாக்டராகி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு பயாலஜி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அதீத ஆர்வம் வருது. இன்னும் அண்டர்லைன் பண்ணி சொன்னால் பேரண்ட்ஸோட ப்ரெஷர்னால நீ எம்பிபிஎஸ் படிக்கல, கௌரவத்துக்காக எம்பிபிஎஸ் படிக்கல, பிடிச்சி படிக்கிறேன்னா ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படிக்கிறது தப்பு கிடையாது. ஒரு வருஷம் பிரேக் எடுத்துட்டு, ஏன்னா +1 +2 ஸ்கூல் போய் ஸ்கூல் எக்ஸாமையும் பார்த்துக்கிட்டு கூடவே நீட்டு கோச்சிங் போகிறதுன்றது சிரமமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு சின்ன பிரேக் எடுத்து கூட ஒரு வருஷம், அதற்கான வசதி வாய்ப்புகள் நிறைந்த குடும்பங்களில் ஒரு வருஷம் பிரேக் எடுத்துட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாக நீ நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த வருஷம் கூட பண்ணலாம். ஆனால் நீ எதை மைண்டில் வச்சுக்கணும், இந்த வருஷம் நான் நீட்டுக்கு 720ல் ஒரு 140 தான் எடுத்தேன் சார், அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு 350 400 எடுக்க முடியுமா? அப்போ 350 400 மார்க் எடுத்தா கூட நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் 8 லட்சம் ஃபீஸில் வருவீங்களா, 18 லட்சம் ஃபீஸில் வருவீங்களா அப்படின்னு இருக்கு. இல்லை சார், அடுத்த வருஷம் இந்த வருஷம் நான் ஒரு 400 450 எடுத்துட்டேன் சார், அடுத்த வருஷம் ஒரு வருஷம் பிரேக் எடுத்து படித்தா நான் 650 660 வந்துருவேன், நான் கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிரும். தைரியமாக பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஒரு வருஷம் பிரேக் எடுக்கல தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு விருப்பப்பட்டு படித்தா மட்டும் அந்த முடிவெடுங்க. பேரண்ட்ஸோட ப்ரெஷர்னா அடுத்த வாய்ப்புகள் வாங்க. அடுத்த வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்னா, வெறும் எம்பிபிஎஸ்ஸை தாண்டி எம்பிபிஎஸ் அளவுக்கு சேவை செய்யக்கூடிய, எம்பிபிஎஸ் டாக்டரை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நிறைய படிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஒன்று ஆல்டர்னேட்டிவ் Medicine. ஆல்டர்னேட்டிவ் மெடிசினில் நீட்டு மார்க் கம்மியாக இருந்தாலும் ஆல்டர்னேட்டிவ் Medicine எப்படி சொல்றாங்கன்னா இந்தியன் Medicine சொல்லுவாங்க இல்லையா, அதில் Ayurvedic, Siddha, homeopathy, Unani, naturopathy and yoga 5 படிப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இதில் முதல் 4 படிப்புகளுக்கும் நீட்டு வேணும். ஆனால் நீட்டு மார்க் கம்மியாக இருந்தால் கூட அதில் கிடைச்சிரும். ஆயுர்வேதிக், ஹோமியோபதி, சித்தா, யுனானிக்கு உங்களுக்கு நீட்டு மார்க் வேணும். ஆனால் நேச்சுரோபதி அண்ட் யோகாவுக்கு +2 மதிப்பெண் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ உங்க நீட்டு மார்க் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆயுர்வேதிக் படிப்பு படிச்சீங்கன்னா உங்க நாளைக்கு அதையும் டாக்டர் தான் சொல்கிறாங்க. ஆயுர்வேதிக் படித்தாலும் டாக்டர் தான் சொல்கிறாங்க. அப்போ இயற்கை முறைகள் சார்ந்து ஒரு கேரளாவில் உருவானதான் ஆயுர்வேதிக். இன்னைக்கு ஆயுர்வேதிக் படிச்சீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆயுர்வேதிக் மருந்துகள் இன்னைக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆயுர்வேதிக்கான ரிசர்ச் நடக்குது. அப்போ இந்த 4 படிப்புகள் 5 படிப்புகளை எதை சூஸ் பண்ணால் முதல் ஆப்ஷன் ஆயுர்வேதிக் வச்சுக்கலாம், ஏன்னா உலகத்தின் பல நாடுகள் இருக்குது. ரெண்டாவது ஆப்ஷன் ஹோமியோபதியை வச்சுக்கலாம், தமிழகத்தின் பல மாநில, இந்தியாவின் பல மாநிலங்கள்ல இருக்குது, ஒரு சில வெளிநாடுகள்லையும் இருக்குது. நீங்கள் சித்தா எடுத்தீங்கன்னா தமிழகத்திலையும் வெளிநாடுகளில் தமிழர்கள் வாழக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா போன்ற பகுதிகள்லாம் அதிகமாக இருக்குது சித்தாவில். யுனானி ரொம்ப குறிப்பாக செலக்டிவ் செக்டாரில் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்தியன் Medicine போகணும்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆயுர்வேதிக், ரெண்டாவது ஆப்ஷனாக ஹோமியோபதி, மூணாவது ஆப்ஷனாக சித்தா, நாலாவது ஆப்ஷனாக யுனானி, அதுக்கப்புறம் நேச்சுரோபதி யோகா. +2 மதிப்பெண் அடிப்படையில் நேச்சுரோபதி யோகா. நேச்சுரோபதி யோகான்னா இயற்கை முறை உணவு மாற்றங்களையும் இயற்கை முறையாக உணவுகளை பராமரிக்கிறது மூலியமா நோய்களை தவிர்ப்பதும் தடுப்பதும் நோய் வந்தால் காப்பதும் அப்படிங்கிறது தான் யோகா அண்ட் நேச்சுரோபதின்றது. இப்போ நல்ல வாய்ப்புகள் இருக்கக்கூடிய படிப்புகள் நேச்சுரோபதியில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் டாக்டர் தான் உங்களுக்கு கூப்பிட போகிறாங்க. அப்போ நான் நல்லா சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், மெடிக்கல் சார்ந்து இயங்குறேன், எனக்கு நீட்டில் மார்க் கம்மியாக இருக்குது, இதை சூஸ் பண்ணலாம். சரிங்க, இதெல்லாம் எது எனக்கு வேண்டாம். அடுத்தடுத்த ஆப்ஷனாக இருக்குன்னா இன்னைக்கு வெட்டினரி சயின்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கால்நடை மருத்துவம், பிவிஎஸ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு சென்னை வெப்பேரியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் இயங்கக்கூடிய கல்லூரிகளில் இன்னைக்கு பிவிஎஸ்சி படிக்கலாம். பிவிஎஸ்சி படிச்சுட்டு இன்னைக்கு கிராமங்களில் போனால் சொல்லுவாங்க மாட்டு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெறும் மாடுகளுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு மாடு ஆடு மாதிரி எல்லா விலங்கினங்களுக்கும் வீட்டில் சென்னை மாதிரி ஊரில் நீ பெட் அனிமல்ஸ் வளர்க்குறோம். நிறைய பேர் பார்த்துருக்கலாம். சமீபத்தில் சென்னையில் சுற்றி வரவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பெட் கிளினிக், எப்படி நமக்கான டாக்டர் இருக்காங்களோ இன்னைக்கு கால்நடைகளுக்கு விலங்குகளுக்கான கிளினிக் நிறைய பார்க்குறோம். அது மாதிரி போடுறவங்க எம்இவிஎஸ்சி படிச்சுட்டு இன்னைக்கு கோர்சஸ் பிவிஎஸ்சி படித்து எம்இஎஸ்சி படித்து ரிசர்ச் பண்ணக்கூடியவங்களை பார்க்குறோம். இதெல்லாம் இல்லை. அடுத்த ஆப்ஷனாக இருக்குது எனக்கு அக்ரிகல்ச்சர், எனக்கு வந்து பயாலஜியில் ஆர்வம் இருக்குது, எனக்கு அறிவியல் சார்ந்து படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்கா இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் படிக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடு வேளாண் கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் இயங்கக்கூடிய கிட்டத்தட்ட 16 கல்லூரிகளில் இன்னைக்கு அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் மாதிரியான ஃபுட் சயின்ஸ் மாதிரியான ஒரு படிப்புகள் 9 வகையான யூஜி படிப்புகளில் இந்த 16 கல்லூரிகளில் கவுன்சிலிங் வழியாக, அது தனி கவுன்சிலிங் அக்ரிகல்ச்சருக்கு அதில் செலக்ட் பண்ண முடியும். +2 மதிப்பெண்கள் அடிப்படையில் அந்த கவுன்சிலிங் நடக்குதுங்க. அது அதர் படிப்புகள் ஃபாரன்சிக் சயின்ஸ். இன்னைக்கு ஃபாரன்சிக் சயின்ஸுங்கிறது என்னங்க, குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான அறிவியல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கைரேகை வைக்கிறோம் இல்லையா, கைரேகை வந்து ஃபாரன்சிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்றோம். கையெழுத்தை வச்சு கண்டுபிடிக்கிறோம், ஃபாரன்சிக் சயின்ஸ் சொல்றோம். ஒரு இடத்துல குண்டு வெடிச்சிச்சு அப்படின்னா போய் இன்னைக்கு நிபுணர்கள் போனாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அப்போ ஃபாரன்சிக் படிச்சவங்க தான் ஒரு இடத்துல குண்டு வெடிப்பு நடந்துன்னா துகள்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்றதை பண்றாங்க. அப்போ குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கு உதவக்கூடிய அறிவியலை ஃபாரன்சிக் சயின்ஸ் அப்படின்னு நம்ம சுருக்கமாக சொல்லலாம். அதுமாதிரி வெவ்வேறு புதுவிதமான படிப்புகள் இன்னைக்கு புதுசாக வந்துருக்கு. ரொம்ப குறிப்பாக சார் எனக்கு பெரிய வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை, நான் எங்கள் ஊர் பக்கத்துல இருந்து ஒரு லோக்கல் காலேஜில் பயாலஜி படிக்கிறேன், மைக்ரோ பயாலஜி படிக்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு படிப்பு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். நான் எனக்கு ஊர் பக்கத்தில் பயாலஜி படிக்கிறேன் இல்லை மைக்ரோ பயாலஜி படிக்கிறேன், படித்து முடிச்சுட்டு யூஜி எங்கே வேணாலும் படிங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் சுமாரான காலேஜில் படிங்க. ஆனால் பிஜி போஸ்ட் கிராஜுவேட்டை இன்னைக்கு கியூட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, Central University Common Entrance Test இல்லை இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ், இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களில் அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் யூஜி படிக்கும் போதே யூனிவர்சிட்டி மார்க்கை நீங்கள் 60% கூட எடுங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லப்படும் யூஜிக்கு அப்புறம் வரக்கூடிய போட்டித் தேர்வுகள் கியூட் மாதிரி ஐஏஎஸ்க்கான எக்ஸாம்ஸ், ஐஏஎஸ் சொல்ல Indian Institute of Science Bangalore, அதுக்கான எக்ஸாம்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த அதில் மைக்ரோபயாலஜி, எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி அந்த யூனிவர்சிட்டியில் பண்ணீங்கன்னா வெளியில வரும்போதே ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு தான் அந்த உலகம் உங்களை பார்க்கும். அந்த மாதிரியான குவாலிட்டியான இன்ஸ்டியூஷன்ல வெளில வரும்போதே உங்களுக்கு மாசத்துக்கு 70-80,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ஒரு 3-4 வருஷத்துல ஒரு ஜூனியர் சயின்டிஸ்டா உங்களால பிளேஸ் ஆக முடியும். அரசாங்கத்திலையும் தனியார்லையும் பிளேஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு மைக்ரோபயாலஜி படிச்சவங்க தான் இன்னைக்கு கோவிட் சொன்னோம் இல்லையா, கோவிட் மாதிரி விதவிதமா புது புது வியாதிகள் நிறைய வருது. நிறைய இப்போ கோவிட்லேயே நம்ம ஒரு 7 வகையான வைரஸ் பார்த்துட்டோம். கோவிட்ல டெல்டா, காமான்னு வேற வேற பேர் சொன்னாங்க. இன்னைக்கு கோவிடுக்கு அப்புறம் எத்தனை வைரஸ் புதுசாக வரும்னு தெரியல. இதுக்கெல்லாம் மருந்துகளை கண்டுபிடிக்கக்கூடிய பணிகள்ல மைக்ரோபயாலஜி படிச்சவங்க தான் இருக்காங்க. அப்போ வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் படிப்பு இல்லை, எம்பிபிஎஸ்ல நீட்ல உங்களுக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கலனா இத்தனை வகையான படிப்புகள், இன்னும் நிறைய அறிவியல் சார்ந்த படிப்புகள், பயாலஜி சார்ந்த படிப்புகள் உங்களுக்கு இருக்கு. யூஜியை பயாலஜி மாதிரி பயாலஜியோ, சுவாலஜியோ, மைக்ரோபயாலஜியோ எதை வேணாலும் படிச்சுட்டு பிஜியை இந்தியாவில் நல்ல யூனிவர்சிட்டியில் படிக்க முடியும்னா ஒரு சயின்டிஸ்ட் ஆகி ஒரு மருத்துவர் பணியாற்றுகிற அளவுக்கு ஈக்குவலாவோ இன்னும் மருத்துவரை விட கூடுதலாக கௌரவம் வாய்ந்த சேவை செய்யக்கூடிய படிப்புகளும் இருக்கு. வெறும் நீட்டு மட்டும், வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் வாழ்க்கை இல்லை. கிடைச்சா படிங்க, கிடைக்கலனா அதை விட சிறப்பான படிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் மாணவர்களும் பெற்றோர்களும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பேராமெடிக்கல் படிப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய துணை மருத்துவ படிப்புகள், துணை மருத்துவ தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய கிட்டத்தட்ட 29 வகையான courses, for example B Pharm, D Pharm, Pharm D, இதை மாதிரியான கோர்சஸ். இன்னும் ஒருபடி போனீங்கன்னா மிக முக்கியமாக வேலை வாய்ப்புகள் அதிகம் நிறைந்த படிப்புகள் பிபிடி, இன்னைக்கு பிசியோதெரபிஸ்ட் சொல்கிறோம் இல்லையா, physiotherapist, occupational therapist, BOT, bachelor of occupational therapy. Bachelor of occupational தெரபிக்கெல்லாம் ஏன் பெரிய டிமாண்ட் இருக்குது அப்படின்னாக்கா, இன்னைக்கு நாளுக்கு நாள் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்றதை ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கிறேன். இன்னைக்கு குறை பிரசவத்தில் 8 மாதம் 9 மாதம் 8 மாதம் 8.5 மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், இல்லை நல்லா 10 மாதத்தில் பிறந்த குழந்தைங்க கூட அவங்களுக்கு மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறது, இல்லை 2 வயசாவது 2.5 வயசாவது என் குழந்தைக்கு பேச்சே வரல அப்படின்னு சொல்கிறவங்களாம் பார்க்குறோம். இதெல்லாம் யார் ட்ரீட் பண்ணுறேன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி படித்தவங்க தான். நம்ம கை வழியை கையில் ஒரு சில நரம்புகளை தூண்டி மூளையோட செல்களை இயக்கக்கூடிய வேலைகளை பண்ணுறவங்க தான் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். அதுமாதிரி கை இன்னைக்கு நிறைய 40 வயசுலேயே முட்டி வலி, முட்டி தேஞ்சிச்சுன்னு சொல்கிறோம். அப்போ வலிகளை நிவாரணப்படுத்தக்கூடிய பிசியோதெரபிஸ்ட். இன்னும் நிறைய accident and emergency care, BSc accident emergency care, BSc cardiac technology, BSc dietitian, BSc nutrition, BSc radio technology, BSc ophthalmology, இப்படி 3 வருஷ கோர்சஸாக இன்னைக்கு ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி கேர் மாதிரி அவசர சிகிச்சை பிரிவுக்கோ கார்டியாக்குக்கோ பல்மனாலஜிக்கோ இப்படி வெவ்வேறு வகையான படிப்புகள், பாராமெடிக்கல் படிப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய படிப்புகள். மிக குறிப்பாக பெண்களுக்கு, அது கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்களுக்கு நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் படித்தாங்கன்னா இன்னைக்கு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு வெளியில் வந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் பேசிக் சம்பளமே 15,000 ரூபா. ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஒர்க் பண்ணிட்டா ஒரு 20,000 ரூபா சம்பளம் கொடுக்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் தயாராக இருக்காங்க. 2 வருஷம் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டா வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணால் 80,000 ரூபா, 90,000 ரூபா, 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கறதுக்கு நீங்கள் நர்சஸ் தயாராக இருக்காங்க. அப்போ ஒரு சில லிமிடேஷன்ஸ் அதில் இருக்கும். இருந்தாலும் பாராமெடிக்கல் படிப்புகள்லையும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் அப்படிங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னாக்கா அதில் அகாடமிக்னு போட்டிருக்கோம், அதில் கோர்சஸ்ன்னு சொன்னால் இந்த கோர்ஸ் பட்டியல் எல்லாமே இந்த வெப்சைட்டில் வருது. அதை மாணவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.